சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா 37ஆம் அதிகாரம் 20வது வசனம். இப்போதும் எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, நீர் ஒருவரே கர்த்தர் என்று பூமியின் ராஜ்யங்கள் எல்லாம் அறியும்படிக்கு எங்களை அவன் கைக்கு நீங்களாக்கி ரட்சியும் என்று விண்ணப்பம் பண்ணினான். ஆமேன். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, எசேக்கியா ராஜா அழகாய் இந்த விண்ணப்பத்தை ஆண்டவரை நோக்கி செய்கிறார். இந்த நாளில் கர்த்தர் இந்த ஜெபத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதின்படியே கர்த்தர் உங்களை விடுவிக்க விரும்புகிறார். கர்த்தர் உங்களை ரட்சிக்க விரும்புகிறார். உங்களுக்கு விரோதமாக நின்று கொண்டிருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள், யுத்தங்கள், சத்துருக்களின் கைகளுக்கு நீங்களாக்கி உங்களை விடுவித்து, உங்களை ரட்சித்து, உங்களை அழகாய் அமைதியாய் குடியிருக்க பண்ண, சமாதானமாய் குடியிருக்க பண்ண தேவன் விரும்புகிறார். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த எசேக்கியா ராஜாவை போல இந்த ஜெபத்தை ஏறெடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். இந்த எசேக்கியா ராஜா என்ன செய்தார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் அந்த அசிரிய தேசத்தினுடைய அந்த தலைவன் அந்த சனகெரிப் வந்து ஆண்டவரை நிந்தித்து பேசின போது அதையெல்லாம் எடுத்துகிட்டு போய் எசேக்கியா ராஜா முதல்ல என்ன செய்தார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்களேன். 14வது வசனம், எசேக்கியா ஸ்தானாதிபதிகளின் கையிலிருந்த நிருபத்தை வாங்கி வாசித்தான். பின்பு எசேக்கியா கர்த்தருடைய ஆலயத்திற்கு போய் அதை கர்த்தருக்கு முன்பாக விரித்து கர்த்தரை நோக்கி. என்ன செய்கிறாருன்னா, டைரக்டாக அந்த நிந்தித்த வார்த்தைகளெல்லாம் எடுத்துகிட்டு போய் கர்த்தருடைய ஆலயத்துக்குள்ளே போய் கர்த்தருக்கு முன்பதாக அதை விரித்து கர்த்தரை நோக்கி இந்த விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறார். அதில் பாருங்க, ஒரு விண்ணப்பம் அவர் என்ன செய்கிறார் பாருங்க. கர்த்தாவே, உமது செவியை சாய்த்து கேளும், கர்த்தாவே, உமது கண்களை திறந்து பாரும், சனகெரிப் ஜீவனுள்ள தேவனை நிந்திக்கும்படிக்கு சொல்லி அனுப்பின வார்த்தைகளை எல்லாம் கேளும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கர்த்தரை தேடி அவருடைய ஆலயத்துக்கு போகணும், கர்த்தருடைய சமூகத்துக்கு போகணும். உங்கள் வீட்டில் இருந்தால் கூட கர்த்தருடைய சமூகத்துக்கு போய் உங்கள் பிரச்சனைகளை கர்த்தருக்கு முன்பதாக விரித்து கர்த்தரை நோக்கி, எந்த மனுஷனை நோக்கியும் இல்லை, கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே உங்கள் கண்களை திறந்து பாருங்கப்பா, உங்கள் செவியை திறந்து கேளுங்கப்பா, என் பக்கம் இருக்க நியாயத்தை பாருங்க ஆண்டவரே, என்னை இந்த பிரச்சனையிலேருந்து விடுவீங்க, இந்த போராட்டத்திலேருந்து விடுவீங்க, இந்த பெரிய வியாதியாக இருக்கட்டும், ஒரு நோயாக இருக்கட்டும், பிரச்சனை, போராட்டம், யுத்தம், சத்துருக்களுடைய போராட்டம், சத்துருக்களுடைய நிந்தனை, பயமுறுத்துதல்கள் எதுவானாலும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கட்டும், இருந்துட்டு போகட்டும். அதை நீங்கள் ஆண்டவருக்கு முன்பதாக வந்து விரித்து கர்த்தரை நோக்கி உங்கள் கண்களை திறந்து பாருங்கப்பா, உங்கள் செவிகளை திறந்து கேளுங்கப்பா, இந்த இந்த இதில் இந்த பிரச்சனையெல்லாம் பாருங்கன்னு சொல்லி உங்களை தாழ்த்தி நீங்கள் ஜெபிச்சு கடைசியாக எப்படி ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கணும்னு ஆண்டவர் சொல்கிறாருன்னா, நீர் ஒருவரே கர்த்தர் என்று பூமியின் ராஜ்யங்கள் எல்லாம் அறியும்படிக்கு. ஆமென். உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்கள் கர்த்தர் ஒருவரே தெய்வம் என்பதை அறியும்படிக்கான ஒரு உத்தரவை எனக்கு கொடுங்க ஆண்டவரே, ஒரு ரட்சிப்பை எனக்கு அருளி செய்யுங்க, அப்படிப்பட்ட ஒரு விடுதலையை எனக்கு நீங்கள் கொடுங்கன்னு சொல்லி நீங்கள் விண்ணப்பம் பண்ணும்போது கர்த்தர் இப்படிப்பட்ட விண்ணப்பத்தில் பிரியமுள்ளவராக இருந்து உங்களை என்ன செய்ய போகிறார் தெரியுமா? நீங்கள் இப்போ கடந்து போய் கொண்டிருக்கிற உங்கள் குடும்பத்தில் காணப்படுகிற உங்கள் எல்லைகளில் காணப்படுகிற பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் யுத்தங்களையும் பயமுறுத்தல்களையும் அச்சுறுத்தல்களையும் சத்துருக்களின் திட்டங்களையும் தேவன் முறியடித்து போட்டு உங்களுக்கு தேவன் அந்த எல்லாவற்றிலிருந்தும் விடுதலையை கொடுத்து உங்களை தப்புவித்து உங்களை ரட்சிக்க பண்ணி உங்களை தப்ப பண்ண போகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதுக்கு தான் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு வழி சொல்லி கொடுத்துருக்கிறார். இப்படி ஜெபிங்கன்னு சொல்கிறார். நீங்கள் எந்த மனுஷங்களையும் நாடி போக வேண்டிய அவசியம் இல்லை. எசேக்கியா ராஜா எப்படி முழுவதுமாய் கர்த்தரை சார்ந்து கொண்டு நிருபங்களை வாங்கி கொண்டு கர்த்தருக்கு முன்பதாக விரித்து கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி அந்த காரியத்தில் ஒரு பெரிய ஜெயத்தை பார்த்தார். அவர் எப்படி விண்ணப்பம் பண்ணாரோ அதை விட மகிமையாக தேவன் எதிரிகளை முறியடித்து அந்த பிரச்சனையிலிருந்து ஒரு போராட்டத்திலிருந்து விடுதலையையும் சமாதானத்தையும் இஸ்ரவேல் தேசத்துக்கு எசேக்கியா ராஜாவுக்கு அந்த நாளில் தேவன் கட்டளையிட்டார். அதே போல் இன்றைக்கு நீங்கள் இதை செய்வீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கும் அதே விடுதலையையும் சமாதானத்தையும் இளைப்பாறுதலையும் அமைதியையும் ரட்சிப்பையும் தேவன் கட்டளையிடுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின்படியே தகப்பனே எங்கள் ஒவ்வொருவரை நீர் ஆசீர்வதிப்பீராக. பிள்ளைகள் வாழ்க்கையில எங்களுடைய வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா பிரச்சனைகள், போராட்டங்கள், சத்ருவுடைய திட்டங்கள் எல்லாவற்றையும் நீர் முறியடிக்கும்படியாக எல்லாவற்றையும் இந்த நாளில் உமக்கு முன்பாக நாங்கள் விரித்து எங்களை உமக்கு முன்பாக நாங்கள் தாழ்த்துகிறோம். என்னுடைய செவியை சாய்த்து கேட்டு உம்முடைய கண்களை திறந்து பார்த்து எங்களை எல்லா சத்துருக்களின் கைக்கும் நீங்களாக்கி ரட்சித்து உமது நாமத்துக்கு மகிமையை உண்டு பண்ணுவீராக. எல்லோரும் நீர்தான் தேவன் என்று அறியும்படிக்கான ஒரு விடுதலையையும் ஒரு சமாதானத்தையும் ஒரு சந்தோஷத்தையும் ஒரு மீட்பையும் ரட்சிப்பையும் எங்களுக்கு கட்டளையிடுவீராக. பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கட்டளையிடுவீராக. உமது நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஒப்பு கொடுத்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.